Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா நேரா சினேகாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தன்னோட ரெசிக்னேஷன் லெட்டரையும் கொடுத்துட்டு எல்லா ஃபைலையும் ஒப்படைச்சிட்டு நான் இந்த மாதத்தோட இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. ஸ்னேகாவோட அப்பா ரொம்பவுமே புலம்ப ஆரம்பிச்சிடுறாப்புல. நம்ம ஆஸ்பத்திரி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர் வாங்கியிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே சிவா தான். இப்போ சிவா இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போனோம் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலோட நிலைமையே அப்படியே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் ஸ்னேகா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த ரெசிக்னேஷன் லெட்டரை அப்படியே வச்சுக்குங்க, நான் மறுபடியும் அந்த சிவாவை இந்த ஆஸ்பத்திரிக்கே வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ரூம்ல இருக்கிற பெட்டில் அப்படியே ஒரு நகை கடையே வச்சு பரப்பி வச்சிருக்கிறாப்புல. இதை பார்த்துட்டு பைரவி, என்ன இதெல்லாம் காயத்ரிக்கு எடுத்த நகையாச்சே, இங்கேயா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வர்ற ஆறுமுகம், இது எல்லாமே நீ காயத்ரிக்கு எடுத்த நகை தான், நான் வாங்கும் பொழுதே ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டேன், உனக்காகத்தான் இந்த நகையெல்லாம் வாங்கியிருக்கேன், உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் நம்ம பைரவி இருந்துக்கிட்டு பிடிக்காதவங்க எது க வைர கிரீடமே வாங்கி கொடுத்தாலும் அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா சிந்து இந்த கதையை சிவா கிட்ட சொல்லிட்டு சிவா கிட்ட நகை வாங்கி கொடுக்க சொல்லி பிட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கு. அங்கே வர்ற பைரவி கிட்ட நம்ம அன்னபூர்ணி உனக்காக ஆறுமுகம் பார்த்து பார்த்து நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் பைரவி ரூமுக்குள்ள போனா அதுக்குள்ள அந்த நகையெல்லாம் எடுத்து ஒரு பொம்மை மேல போட்டு பொண்டாட்டி பொண்டாட்டின்னு நம்ம ஆறுமுகம் கொஞ்சிக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு பைரவி ஆறுமுகத்தை சொல்ல, என்ன பொண்டாட்டி நான் மட்டும்தான் உன்கிட்ட ரொமான்ஸ் பண்றேன், நீ என்னைய பண்றது இல்லையா, I love you அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பைரவி கிட்ட இன்டைரக்டா சொல்ற மாதிரி பொம்மையை பார்த்து நம்ம ஆறுமுகம் சும்மா கலாச்சி விட்டுட்டு இருக்கிறாப்புல. நம்ம சிந்து கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில சிவாவோட தங்கச்சி யாருக்கிட்டயோ வந்து ரொமான்ஸ் பண்ணி முத்தமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சிந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ நம்ம கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அண்ணங்கிட்ட சொல்லிடாதீங்க, இல்லைன்னா என்னை காலேஜுக்கு படிக்கவே அனுப்பாதுன்னு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை இந்த இசைக்கு பார்த்துட்டு நேராக போயிட்டு அவங்க அக்கா கிட்ட சொல்ல, அவங்க அக்கா வந்து தன்னோட மகக்கிட்ட இவ ஏன் உன்னைய திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்க, சிந்துவோட கிளாஸை நான் போட்டு உடச்சிட்டேன் அதுக்காகத்தான் திட்டுறா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு சிவாவோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து சிந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.